ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் தமிழ் திறனறிவு தேர்வுக்கான கலை சொல் அறிவும் அறிவு விரிவு இந்த ரெண்டும் பார்க்க போகிறோம். புக்கில் இருந்து இதுலேருந்து கம்பல்சரி கொஸ்டின்ஸ் இருக்குது. கலை சொல் அறிவம் அப்படின்றது வந்து இங்கிலீஷ் வேர்டுக்கு இணையான தமிழ் வார்த்தை எழுதணும். வவ்வல் அப்படின்னா உயிரெழுத்து அப்படின்னு அர்த்தம். கான்சனன்ட்னா மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து. இந்த ஹோமோகிராஃப் கேட்டிருந்தாங்க ப்ரீவியஸ் பேப்பரில். மோனோலிங்குவல்னா ஒரு மொழி, கான்வர்சேஷன் அப்படின்றது வந்து உரையாடல், டிஸ்கஷன் அப்படின்றது வந்து கலந்துரையாடல் அப்படின்றது தான் கரெக்டான ஆன்சர். அறிவு விரிவு செயல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆசிரியர்களோட பேர்களும் அவர்கள் எழுதிய வந்து நூல்களும் கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு நூலோட பேரை கொடுத்துட்டு அது யார் எழுதுனது அப்படின்னு கேட்குறாங்க. அந்த புக்ஸோட ஃபோட்டோஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பச்சை நிழல் அப்படின்றது வந்து உதயசங்கர் அப்படின்றவங்க எழுதுனது. தவறின்றி தமிழ் எழுதுவோம் மா நன்னன் அதோட ஆசிரியர். நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் அப்படின்றது முனைவர் சேதுமணி மணியன் அப்படின்றவங்களோட நூல். அடுத்த லெசனோட கலைச்சொல் அறிவமும் அறிவு விரிவிசை பார்க்கலாம். ஸ்ட்ரோம்னா புயல், டொர்னாடோனா சூறாவளி, டெம்பஸ்ட்னா பெருங்காற்று, லேண்ட் பிரீஸ்னா நிலக்காற்று, சீ பிரீஸ்னா கடற்காற்று, விரல் விண்ட் அப்படின்றது வந்து சுழல் காற்று. இதுல பா நூல்கள் பெயர்கள்ல குயில் பாட்டு பாரதியாரோடது, அதுவும் அந்த பறவை போல அப்படின்றது ச முகமது அலி அவங்களோடது, உலகின் மிகச்சிறிய தவளை அப்படின்றது எஸ் ராமகிருஷ்ணன் அவங்களுடையது. அடுத்த லெசன்ல செவ்விலக்கியம் அப்படின்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னு அர்த்தம். காப்பிய இலக்கியம் அப்படின்னா எபிக் லிட்ரேச்சர் அப்படின்னு அர்த்தம். பக்தி இலக்கியம்னா டிவோஷனல் லிட்ரேச்சர், பண்டைய இலக்கியம்னா ஏஷியன் லிட்ரேச்சர், வட்டார இலக்கியம் அப்படின்றது ரீஜனல் லிட்ரேச்சர், நாட்டுப்புற இலக்கியம் அப்படின்னா ஃபோக் லிட்ரேச்சர், நவீன இலக்கியம்ன்றது வந்து மாடர்ன் லிட்ரேச்சர். இதுல அறிவை விரிவு வந்து திருக்குறள் தெளிவுரை எழுதினவங்க வந்து வ உ சிதம்பரனார், சிறுவர் நாடோடி கதைகள் கி ராஜநாராயணன், ஆறாம் திணை மருத்துவர் கு சிவராமன் எழுதினது. அடுத்த லெசன்ல நானோ டெக்னாலஜி அப்படின்னா மீ நுண் தொழில்நுட்பம்னு அர்த்தம். பயோடெக்னாலஜினா உயிரி தொழில்நுட்பம், அல்ட்ரா வயலட் ரேஸ் அப்படின்னா புற ஊதா கதிர்கள், ஸ்பேஸ் டெக்னாலஜினா விண்வெளி தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா விண்வெளி கதிர்கள், இன் இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்றது வந்து அகச்சிவப்பு கதிர்கள் அர்த்தம். அடுத்து அறிவு விரிவுசையில பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் அப்படின்றது நீலமணி அவங்க எழுதுனது. அன்றாட வாழ்வியல் அறிவியல்ன்றது ச தமிழ்ச்செல்வன் எழுதுனது. காலம் அப்படின்றது ஸ்டீபன் ஹாக்கிங் எழுதின நூல். இப்ப அடுத்த லெசன்ல பார்க்கலாம். எம்பலம் அப்படின்னா சின்னம்னு அர்த்தம். தீசிஸ் அப்படின்னா ஆய்வேடு.
இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவியலாளர், சாரி அறிவாளர். சிம்பாலிசம் அப்படின்னா குறிவீட்டியல் அப்படின்னு அர்த்தம், குறியீட்டியல்னு அர்த்தம். அறிவை விரிவு செய்யல சிறந்த சிறுகதைகள் பதிமூன்று அப்படின்றது தமிழில் வள்ளிக்கண்ணன் அவங்க எழுதினது. குட்டி இளவரசன் தமிழில் வே ஸ்ரீராம் அவங்க எழுதினது. ஆசிரியரின் டைரி தமிழில் எம்பி அகிலா அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. அடுத்த லெசனோட கலைச்சொல் அறிவோம். ஆஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல் இல்ல முருகியல். ஆர்டிஃபேக்ட்ஸ்னா கலைப்படைப்புகள், டெர்மினாலஜினா கலைச்சொல், மைத் அப்படின்னா தொன்மம் அப்படின்னு அர்த்தம். அறிவை விரிவு செய்யல தேன்மழைன்றது சுரதா அவங்க எழுதினது. திருக்குறள் நீதி இலக்கியம் அப்படின்றது கேத திருநாவுக்கரசு அவங்க எழுதியிருக்காங்க. நாட்டார் கலைகள் அப்படின்றத ஆகா பெருமாள் எழுதியிருக்காங்க. அடுத்த லெசனோட கலைச்சொல் பாருங்க. கான்சுலேட் அப்படின்னா துணை தூதரகம் அப்படின்னு அர்த்தம். பேட்டன்ட்னா காப்புரிமை, டாக்குமெண்ட்னா ஆவணம். கில்ட் அப்படின்னா வணிக குழு, இரிகேஷன்னா பாசனம், டெரிட்டரி அப்படின்னா நிலப்பகுதி அப்படின்னு அர்த்தம். அடுத்த அறிவை விரிவு பார்க்கலாம். இதுல என் கதை அப்படின்ற நூல் வந்து நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் எழுதியிருக்காங்க. வேருக்கு நீர்ன்றது ராஜம் கிருஷ்ணன் அவங்களோடது. நாற்காலிக்காரர் அப்படின்ற நூல் ந முத்துச்சாமி எழுதியிருக்காங்க. அடுத்த லெசனோட கலைச்சொல் பார்க்கலாம். பிலீஃப் அப்படின்னா நம்பிக்கை அப்படின்னு அர்த்தம். பிலாசபர்னா மெய்யியலாளர், ரிசனன்ஸ்னா மறுமலர்ச்சி, ரெவிவலிசம் அப்படின்னா மீட்டுருவாக்கம் அப்படின்றதான் அர்த்தம். அடுத்து அறிவு விரிவு செய்யல அறமும் அரசியலும் அப்படின்றது மு வரதராசனார் எழுதினது. அபி கவிதைகள்ன்றவங்க அபின்றது எழுதினது. எண்ணங்கள் எம் எஸ் உதயமூர்த்தி எழுதியிருக்காங்க. அடுத்த லெசனோட கலைச்சொல் பாருங்க. ஹியூமனிசம் அப்படின்றது வந்து மனிதநேயம், கல்ச்சுரல் பவுண்டரிஸ்ன்றது பண்பாட்டு எல்லை, கேபினட்னா அமைச்சரவை, கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படின்னா பண்பாட்டு விழுமியங்கள் அப்படின்றது கரெக்டான வேல்யூ கரெக்டான ஆன்சர். அறிவை விரிவு செய் பார்க்க போறோம். இது நூலும் ஆசிரியரும். யானை சவாரி அப்படின்ற நூல் வந்து பாவண்ணன் எழுதியிருக்காங்க. கல்மரம் திலகவதின்றவங்க எழுதியிருக்காங்க. அச்சை திங்கள் அன் when அவ்வெண்ணிலவில் அப்படின்றது வந்து ந முருகேச பாண்டியன் அப்படின்ற ஆசிரியர் வந்து எழுதியிருக்காரு. ஸோ இதுதான் உங்களோட மொத்த தமிழ் புக்கில் இருக்க எல்லா கலைச்சொற்களும் நூலோட பேரும் ஆசிரியரோட பேர்களும் அறிவு விருட்ச பாட்டில் கொடுத்துருக்காங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Subscribe our channel for more videos.